கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 0 G 20 என்ற கல்லூரியின் 25ம் ஆண்டு விழா 2 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது பார்க் கல்லூரியின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் PV Ravi மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் டாக்டர் அனுஷா ரவி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகை பிரியா பிரகாஷ் வாரியர் கலந்து கொண்டார். மேலும் பல்வேறு துறையில் சிறப்பாக செயல்பட்ட ஏராளமானவர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார்கள். மற்றும் நடிகை பிரியா பிரகாஷ் வாரியர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தான் கல்லூரி மாணவியாக இருந்தபோது கல்லூரி விழாக்களில் பங்கேற்க இயலவில்லை என்றும், அதனால் தற்போது இந்த விழாவில் பங்கேற்க வந்துள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். தனக்கு நடிகர் அஜித் குமாரை மிகவும் பிடிக்கும் எனவும், அவரது படத்தில் நடித்தது மிகப்பெரிய ஒன்று என்றும் கூறினார். அஜித் மட்டுமின்றி குட் பேட் அக்லி திரைப்படத்தின் ஒட்டுமொத்த குழுவினரும் தனக்கு சிறந்த ஒத்துழைப்பு அளிப்பதாகவும், மலையாளம் மற்றும் தமிழ் என இரண்டு மொழிகளுமே தனக்கு தெரியும் என்பதால் எந்த ஒரு வித்தியாசமும் எனக்கு தெரியவில்லை எனவும், தமிழ் தனக்கு மிகவும் பிடிக்கும் எனவும் கூறியதுடன், குட் பேட் அக்லி படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் தான் நடித்திருந்தாலும் எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய வரவேற்பை தமிழக மக்கள் தந்திருப்பதாக தெரிவித்தார். குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து தமிழில் நிறைய கதைகள் கேட்டுள்ளதாகவும், அதிக அளவிலான படங்களில் நடிக்க இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதில் PCET முதல்வர் doctor Lakshmanan, பார்க் group of institution general மேலாளர் சதீஷ்குமார் மற்றும் PCT முதல்வர் டாக்டர் குமரேசன் என பலர் கலந்து கொண்டனர்.
ஸோ ஜீரோ கிராவிட்டி அப்படிங்கிற இந்த ஈவெண்ட் வந்து பார்க் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் Park College of Engineering and Technology and Park College of Technology ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட் வருஷம் வருஷம் 2 டேஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய செலிப்ரிட்டிஸ் they invite. நேற்று ஆதித்யா ஆர்கே அண்ட் ரேஷ்மா இவங்கெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And today I think Priya Varrier is here with us. அது மாதிரி செலிப்ரிட்டிஸ் கூப்பிட்டு வராங்க. Evening they have a nice show and lot of academic, non academic achievements, sports achievements, இது எல்லாமே இந்த டைமில் ஆனர் பண்ணுறோம். ஃபேக்கல்ட்டி ஆனரிங் அண்ட் ஆல்சோ இன்னைக்கு டெக்னிக்கல் ஷோஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷ தீம் வந்து ஆனிமே எல்லாம் வந்து ஆனிமே ஃபேஷன் ஷோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. So lot of events to keep them very engaged for the next 2 days. Today they had a highlight of car show பண்ணியிருந்தாங்க. அது 25 cars, modified cars வந்து இங்கே ஒரு ஷோ பண்ணாங்க. That was very nice, very unique event. I think the car stopped everybody on the road. So 25 car different different கலர்ஸில் வந்து நல்லா ஷோ பண்ணியிருந்தாங்க. So I think for students to have these 2 days of celebration and entertainment apart from their academic activity is a very good thing.
Ma'am சொன்ன மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா என்னோட காலேஜ் டேஸ்ல எனக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கிடைக்கவே கிடைக்கல. So I think they're lucky to have people arranging things like these for them. ஏன்னா காலேஜ்னா I think it's a mixture of Academics, fun, friendship and everything. So அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு 2 டேஸ் கிடைக்கிறது, I feel like is a great, amazing opportunity. So I am looking forward to seeing what's going to happen and all the students here. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பாட்டு இவ்வளோ ரிசீவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எனக்கு என்னோட எக்ஸைட்மெண்ட் என்னன்னா, அஜித் சாரோட ஒரு பெரிய படம், அதில் சின்னதாக ஒரு கேரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுலேயும் மேலே இருக்குது ரிசெப்ஷன் அண்ட் அக்செப்டன்ஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லைங்க, அதான் நான் சொன்னேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஆக்சுவலி. எனக்கு அந்த படத்தில் ஒரு கேரக்டர் கிடைச்சது தான் நான் எக்ஸ்பெக்ட்.
ரீக்ரியேட் பண்ணது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ரீக்ரியேட் பண்ணது?
இந்த பாடல்கள் மறுபடியும் அப்படியே வந்து புது புது படங்கள் இருக்காங்க. அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல?
எனக்கு பர்சனலாக எந்த பிரச்சனையும் இல்லை ரீக்ரியேட் பண்ணுறதுல. So I think it's an amazing thing that அதனால எங்களை மாதிரி அப்கமிங் ஆக்டர்ஸ்க்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா, I feel like personally எனக்கு ரொம்ப நல்ல விஷயமா தான் தெரியுது.